தமிழ்நாட்டிலேயே ராமேஸ்வரத்துக்கு அப்புறம் இந்த ஒரு சிவன் கோவில தான் சிவன் நதிக்கு நடுவுல காட்சி தருவாருங்க. இது மட்டும் இல்லாம ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அகத்தியர் மாமுனிவர் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கமும் இந்த ஒரு கோவில தாங்க இருக்கு. இது எங்க என்னன்னு சொல்றேன், வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு நாம Erode ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல kangayampalayamல இருக்க நட்டாற்றீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஒரு சிவன் கோவில் ராமேஸ்வரத்துல சிவன் கடலுக்கு நடுவுல தீவுல இருக்க மாதிரியே இங்குள்ள சிவன் கோவிலும் காவிரி நதிக்கு நடுவுல ஒரு அழகான மலை தீவுல அமைஞ்சிருக்குங்க. இதனால இந்த கோவிலை ரெண்டாவது ராமேஸ்வரம்னு சொல்றாங்க. இந்த கோவில் ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அகத்தியர் மாமுனிவர் இங்குள்ள சிவலிங்கத்தை மணலால பிரதிஷ்டை பண்ணிருக்காருங்க. அப்படி பிரதிஷ்டை பண்ணி தான் அவருக்கு இருந்த பிரம்ம ஹத்திங்கிற தோஷத்திலிருந்து விடுபட்டிருக்காருங்க. இதனால இந்த கோவில் எல்லா வித தோஷங்களுக்கும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. முன்னாடி எல்லாம் இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு பரிசல்ல தாங்க வருவாங்க. இப்ப ஸ்ட்ரைட்டா கோவிலுக்கு வர மாதிரி பாலமும் போட்டிருக்காங்க. சோ நீங்க சிவனை பார்க்க ராமேஸ்வரம் போக முடியலன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்படி அழகா காவிரி நதிக்கு நடுவே இருக்க இந்த நட்டாற்றீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.